நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக சென்னையில் தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் ஆலோசனை. விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இணைகிறார். ஷெர்லி, சொல்லுங்க, நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் சென்னையில் ஆலோசனை நடத்தி வருகிறார். கூடுதல் விவரங்கள் என்ன? எந்தெந்த கட்சிகள் எல்லாம் பங்கேற் பங்கேற்க பங்கேற்றிருக்கு?
நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான அறிவிப்பு வருகின்ற மார்ச் மாதம் இரண்டாம் வாரத்திற்குள் வெளியாகும் என்று தெரிய வருகிறது. இந்நிலையில் தேர்தலுக்கான ஆயத்த பணிகளை இந்திய தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருகிறது. இந்த சூழலில்தான் இந்திய தேர்தல் ஆணையர் தேர்தல் ஆணையர் ராஜீவ் குமார் தலைமையில் ஒரு ஆலோசனை கூட்டம் என்பது சென்னை மீனம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திர விடுதியில் தற்போது நடைபெற்று வருகிறது. நேற்று இரவே தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் தேர்தல் ஆணையர்கள், ஆணைய அதிகாரிகள் குழுவினர் வந்திருந்தனர். தற்போது இந்த ஆலோசனை என்பது நடைபெற்று வருகிறது. சரியாக பத்து மணிக்கு இந்த ஆலோசனை என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. முன்னதாக அரசியல் கட்சிகளை சார்ந்த பிரதிநிதிகளின் கோரிக்கைகளை கேட்க இருக்கின்றனர். அவர்களுடன் தான் இந்த முதல்கட்ட ஆலோசனை என்பது நடைபெற இருக்கிறது. குறிப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல் கட்சிகள், அதாவது அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளான ஆம் ஆத்மி, பகுஜன் சமாஜ் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய தேசிய காங்கிரஸ், தேசிய மக்கள் கட்சி, அதிமுக, திமுக மற்றும் தேமுதிக மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆகிய கட்சிகளைச் சேர்ந்த பிரதிநிதிகளும் தற்போது இதில் கலந்து கொண்டிருக்கின்றனர். அவர்கள் ஒவ்வொரு கட்சியை சார்ந்த பிரதிநிதிகளுக்கும் தலா பத்து நிமிடங்கள் வழங்கப்படுகிறது. அதில் இந்த தேர்தல் தொடர்பாக அவர்கள் பல்வேறு கோரிக்கைகள் முன்வைத்ததற்கான வாய்ப்புகள் வழங்கப்படுகிறது. மேலும் இந்த கோரிக்கை தொடர்பான மனுக்களையும் அவர்கள் அப்போது இங்கு இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையரிடம், தலைமை தேர்தல் ஆணையரிடம் வழங்க இருக்கின்றனர். குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக என்னென்ன கோரிக்கைகள் இருக்கிறதோ அதை அரசியல் கட்சிகள் வழங்க இருக்கின்றனர். அதனை அடுத்து சரியாக பதினொன்று மணிக்கு அனைத்து மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் மற்றும் காவல்துறை கண்காணிப்பாளர்கள் மற்றும் காவல்துறை ஆணையர்களுடன் தேர்தல் நடத்துவது தொடர்பான ஆலோசனை என்பது இன்று மாலை வரை நடைபெற இருக்கிறது. குறிப்பாக அதில் தேர்தலில் இருக்கக்கூடிய அந்த விதிமுறைகள் எவ்வாறெல்லாம் பின்பற்ற வேண்டும், தற்போது வரை தேர்தல் தொடர்பாக செய்யப்பட்டிருக்கக்கூடிய முன்னேற்பாடுகள் என்ன, அடுத்த கட்டமாக தேர்தல் அறிவித்ததற்கு பின்பாக செய்ய வேண்டிய நடவடிக்கைகள் என்ன என்பது தொடர்பாக எல்லாம் தான் பேச இருக்கிறார்கள். முன்னதாக இந்த அரசியல் கட்சிகள் தொடர்பாக அவர்கள் பல்வேறு கோரிக்கையை முன்வைக்கின்றனர். அது தொடர்பாக தான் தற்போது ஆலோசனை என்பது நடைபெற்றிருக்கிறது. முன்னதாக ஆம் ஆத்மி கட்சியைச் சேர்ந்த மாநில பொதுச் செயலாளர் ஜோசப் அவர்கள் சந்தித்து அவர்களது கோரிக்கை முன்வைத்திருக்கின்றனர். அவர்கள் கூறுகையில் அறுபது சதவீதத்திற்கும் குறைவான வாக்குப்பதிவு எந்தெந்த வாக்குச்சாவடிகளில் நடைபெற்றிருக்கிறதோ அங்கு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்றும், அதிக அளவு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வாக்குப்பதிவை அதிகரிக்க வேண்டும் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். அது மட்டும் இல்லாமல் கடந்த முறை தேர்தலின் போது ஒரு சில வாக்குச்சாவடிகளில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்படவில்லை என்றும், மேலும் புகார் தெரிவித்ததற்கு ஒரே ஒரு கட்டுப்பாட்டு மையம் மட்டுமே இருந்ததாகவும், இம்முறை மாவட்டம் தோறும் அந்த புகார் தெரிவிப்பதற்கான கட்டுப்பாட்டு மையங்களை அதிகரிக்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றனர். சுமார் பதினொன்று மணி வரை இந்த கட்சி சார்பாக நடைபெறக்கூடிய அந்த ஆலோசனை என்பது நடைபெறும். இதில் ஒவ்வொரு கட்சி சார்ந்த பிரதிநிதிகள் கலந்திருக்கின்றனர். இது போலவே சிபிஎம் சார்பில் பி சம்பத் மற்றும் ஆறுமுக நாயனார் அவர்களும், பாஜக சார்பில் கராத்தே தியாகராஜன் மற்றும் பாலச்சந்திரனும் கலந்து கொண்டிருக்கின்றனர். இதே போலவே தேசிய மக்கள் கட்சி சார்பாக சீனிவாசன் மற்றும் கார்த்திக் பங்கேற்கின்றனர். அதிமுக சார்பாக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களும், திமுக சார்பாகவும் பலர் என் ஆர் இளங்கோவன் அவர்களும் இதில் கலந்து கொண்டிருக்கின்றனர். ஒவ்வொரு கட்சி சார்பாக தற்பொழுது அவர்களது கோரிக்கையை தேர்தல் ஆணையரிடம் தெரிவித்து வருகின்றனர்.
நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக தலைமை தேர்தல் ஆணையர் சென்னையில் ஆலோசனை நடத்தி வருகிறார். இது குறித்த முதற்கட்ட விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஷெர்லி.